செந்தில் பாலாஜி எதுக்கு உள்ள போனாரு? இந்த வழக்கு போட்டதே யாருன்னா திமுக.
திமுக தான்.
அது
இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், இவங்களே பாம்பை எடுப்பாங்களாம்.
இவங்களை நினைச்சா இவங்களை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது.
டேய் என்னங்கடா என்னங்கடா உன் கதை? திராவிட மாடல் கதை உனக்கு புரியலையே என்ன? ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடக்கிடுவான் மனிதா.
எல்லாம் குடும்பமே இல்லைங்க. ஆமா, குடும்பமே இல்லை. அவரு அடைக்கிறவாரு அப் தெரியல அவங்களுக்கு.
ஆ அடக்கிடுவான், தெரியலை இவங்களுக்கு.
ஒரு
தங்க தலைவா வா, வருங்கால முதல்வரே வா, ஆ பரதேசி நாய்ங்களா உண்மை.
ஆட ஒரு பக்கம் ஒரு பக்கம் எங்க ஐயா துறைமுகோட பையன் இல்லை அவரு, எங்க ஐயா டிஆர் பாலு இல்லை டிஆர்பி ராஜா அவரு, குத்தாலம் கல்யாணம் பையன் இல்லை அன்பழகன் அவரு, அதாவது கே என் நேரு பையன், எல்லாரும் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா ஆ ஐயோ குழந்தைங்க. ஆமா ஆமா
ஐயாப்பா செந்தில் பாலாஜி மாதிரி திருடுங்க, அப்போதான் உங்களுக்கு மாலை மரியாதை பொண்ணு பட்டாடை அப்புறம் வந்து எல்லாம் வாங்கி கொடுப்பான்.
ஆ
நேர்மையா இருந்துடாதீங்கன்னு சொல்லி எடுத்துக்காட்டு தான் நேற்று வந்து வரவேற்று.
ஆ ஆமா ரொம்ப அசிங்கம்.
நான் தெளிவா சொல்லிடுறேன்.
ஏன் இது ஏன் வந்து அவர் திருமாவளவனுக்கு புரிய மாட்டேங்குது? இவர் மொத்தமாக வாங்கிடுறாரு, வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு ஓடிடுறாரு.
எது
இவர் இவர் வாங்கி நல்லா பெரிய பேக்கில் வச்சு பெரிய காலேஜ் பேக்கில் வச்சு சும்மா பேசாதீங்க.
நீ ஆவுனா ஏமா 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 எங்க அண்ணனை அப்படி சொல்றேன் எங்க ஏமா
ஆ ஆதவன் அறிவாளி, சின்ன பையன், இளரத்தம், ஒரு உரிமை வேணும்னு போராடுறான் அந்த பையன், நல்ல பிள்ளை, நான் பாராட்டுறேன்.
தம்பி தம்பி ஆமா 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 நானும் பாராட்டுறேன். ஆனா
திருமாவளவன் ஏன் அதை அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல?
இவன் வண்டி அரசோட நான் என்ன கொத்தடிமையா? நீ வச்சுக்க, எனக்கு அது பிரச்சனை கிடையாது.
ஆமா வன்னியரசு கோட்டை குடிச்சா குப்புறக்க வந்துடும் அது. ஆ அடிவரடி அடிவரடி.
கேளு, அவன் அறிவாலயத்தோட பிச்சைக்காரன் அவன். கேளு. ஆமா, வணக்கம்மா. என்ன வணக்கம் சொணக்கமா இருக்கு.
ஆ சுனக்கா மலை.
வள்ளுவன் வலைக்காட்சி நேயர்களுக்கு எங்கள் வணக்கம்.
ஆ
சொல்லுமா அப்புறம் டடா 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 டடான்னு பேசம்மா.
என்ன ஒரே புழல், ஒரே ஆட்டோல. ஆமா என்ன ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா நம்ம இதுதான் ஒரே சென்னை கிடுக்கிடுன்னு ஆடுது பாத்தீங்களா இல்லையா?
எவ்வளோ விஷயம் இருக்கு. என்னது
ஒரே ஆட்டம்.
இப்போ எனக்கு வந்து கி என்ன கிடுகிடுன்னு ஆடுதா அது சொல்லணும். கிடு கிடுன்னு ஆடுதா இல்லை கட கடன்னு ஆடுதா?
ம் இல்லை கிடுக்குன்னு ஆடிச்சு முன்ன, ஆனா இப்ப கிடுக்கிடுன்னு ஆடுது.
சரி, என்னது
புழல் சிறைச்சாலை,
சிறைச்சா புழல்?
சிறைச்சாலை நேற்று காலையில சும்மா வேட்டுன்னா வேட்டு, வெடினா வெடி.
சரி, எதுக்கு எதுக்கு எதுக்கு?
அவர் அவர் வந்து வெளி இன்னொரு எதிர்நாட்டில் வந்து போருக்கு போய் போரில் போர் அப்படியே வெற்றி அடைஞ்சி அந்த நாட்டையை கைப்பற்றிக்கிட்டு.
ம் ம் இல்லை, போர் இல்லை,
ஆ
சுதந்திர போராட்டத்துக்கு போராடி எங்க ஐயா ஜீவா இல்லை.
இல்லை நான் இருங்க நான் சொல்லிடுறேன், இதை முடிச்சிடுறேன்.
ஆமாம். ம்
போருக்கு போய் நம்ம கரிகால் சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்கள்லாம் வந்து வெளிநாட்டில் போய் இப்போ இன்னொரு படையை வீழ்த்திட்டு வரும் பொழுது யானைப்படை குதிரைப்படை வச்சு வெட்டி வெட்டிச்சு தும்சம் பண்ணி தலைவா வா, தங்க தலைவா வா, அப்படின்னு கூப்பிட்டாங்க பாருங்க.
ம் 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 ஓ ஐயோ, யாரை போய் யாரோட போய் ஒப்பிடுற பாருமா, பிள்ளைக்கா பயில் இவனுங்க.
அதுதான் நான் கேட்கிறேன், இவர் என்ன செஞ்சுட்டு வந்தாரு, இவருக்கு எதுக்கு இந்த பாராட்டுன்னு சொல்லுங்க. என்ன செஞ்சுட்டு போனார்?
எங்க பா எங்க பாட்டை எங்க பாட்டை ராஜராஜ சோழ, ராஜேந்திர அரசேந்திர சோழன்லாம் இவங்களுக்கு போய் ஒப்பிடுறியாம்மா?
நான் உள்ள உண்மையிலே எனக்கு சந்தேகமாயி போச்சு நேற்று ஃபுல்லா. இல்லை, இவர் என்னதான் செஞ்சுட்டு போனார் உள்ள புழலுக்குள்ள?
யாரு
இவரு ராஜ யாரோ செந்தில் பாலாஜி.
அது?
இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், இவங்களே பாம்பை எடுப்பாங்களாம்.
இவங்களை நினைச்சா இவங்களை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது.
டேய் என்னங்கடா என்னங்கடா உன் கதை, திராவிட மாடல் கதை ஒன்று புரியலையே என்ன?
இப்போ
ஆ
நேத்தி வெளில வந்திருக்கிற நான் சொல்றது என்னன்னா, எங்க ஐயா ஜீவா மாதிரி, எங்க ஐயா காமராசர் மாதிரி, எங்க ஐயா கக்கன் மாதிரி ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு போராடி நீ வந்து வெள்ளைக்காரன் உள்ள பிடிச்சி போட்டு சிறை தண்டனை அனுபவிச்சு வந்தா மாதிரி இங்க இருக்கிற சேத்தமுட்டு, செவ்வாய்க்கிழமை, சிங்காரம், சேவு எல்லாரும் ஒன்னா போய் அங்க போய் நிக்கிறான் பாரு.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ நான் காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுட்டாங்கண்ணா. ஆ
ஒரு வண்டி போகல, ஒரு ஆ ஆ
ஒரு வண்டி போல டிராபிக் ஃபுல்லா ரெட் ஹில்ஸ்லேருந்து இந்த பக்கம் மாதவரம் ரவுண்டானா வரைக்கும், இந்த பக்கம் வந்து கேம்ப்ல இருந்து அம்பத்தூர் வரைக்கும் டிராபிக் ஜாமு.
ம் ம் ஓ
ஒரு வண்டி போகல. பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர முடியல, திரும்பி வேலைக்கு போக முடியல, ஆம்புலன்ஸு உள்ளே போக முடியல.
சரி.
அராஜகம்னா அராஜகம்.
ம்
ஆயிரக்கணக்கான தொண்டர்கள். என்னென்ன இவர் திருடிட்டு தானே உள்ள போனாரு, ஊழல் பண்ணி தானே உள்ள போனார்.
ஆமாம்.
எனக்கு நேற்று ஃபுல்லாக கன்ஃபியூஸ் என்னன்னா,
இந்த காலம் இந்த காலம் அப்படியாப்பட்ட காலம், எல்லாம் மாத்துறான்.
காலத்தை சொல்லாதீங்க, மாடல் இது ஒரு மாடல்.
ஆமாம். இல்லை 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 மாத்துறாங்க. அந்த மாடலு மண்ணாங்கட்டி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், மாத்துறான்.
ஆ ஆ
என்னன்னா, நல்லவர்கள் இந்த மண்ணிலே வாழ்வது கஷ்டம்.
ஆ ம் திருடன் தான் வாழ முடியும்,
மக்களையும் மண்ணையும் நேசிக்கிறவர்கள் இந்த மண்ணிலே வாழ்வது அரிது.
கொள்ளை அடிக்கிறவன் வாழலாம்.
இந்த மண்ணிலே நேர்மையானவர்களுக்கு அதாவது வாழ்றதுக்கு தகுதி இல்லை.
ஆ ஆ மலையா உடைக்கிறவன்.
ஆமாம், அதை மாற்றி காட்டுறான் திமுக.
ஆ ஆ ஆ
நான் உண்மையே சொல்கிறேன், நான் திமுகவிலே இருந்தேன் என்று சொல்வதை நான் ரொம்ப கே ரொம்ப கேவலமாக நினைக்கிறேன்.
பெருமையாக நினைக்கிறீர்களா? என்னடா இப்படி சொல்லிட்டு?
உண்மை.
அண்ணா எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி என்ன இது?
எது எது
ஆ எழுபத்தஞ்சு வருஷம் அந்த நாட்டில் அப்படியே பெரிய ஆணி அடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க.
கட்சி தான் எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி.
ஆ ஆ
இருக்கிற எல்லாரும் அயோக்கிய பயலாக இருக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் ஏதாவது இப்போ கூடங்குளம் இடிந்தேக்கரருக்கு போராடினாங்க, சிறையில் இருந்தாங்க, வெளில வந்தாங்க, நம்ம வாழ்த்தணும்.
ஏ இருக்கிற கிழவனுங்க தானே போகிறோம். எழுபத்தஞ்சு எழுபத்தேழு வயசு. ஆ ஆமாம். ம் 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 ம்
இலங்கை ஈழத்தில் இருக்கிற நம்ம சொந்தங்க ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் உள்ளே போய் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உள்ளே இருந்தாங்க, விடுதலை ஆனாங்க, நம்ம வரவேற்றோம்.
ம் ஆ இருந்தாங்க வந்தாங்க. ஆமாம், அப்போ கூட ஒரு நேரம் ஒரு கடல மிட்டாய் தானே கொடுத்தோம்.
அதே மாதிரி ஸ்டீ ஸ்டெர்லைட் ஆலையில் நம்ம ஆள் செத்தாங்க, நம்ம ஆள் மேலே வழக்கு போட்டான், உள்ளே இருந்தாங்க, வரவேற்றோம்.
ஆ ஆமாம், வந்தாங்க.
எட் அதாவது எட்டு வழி சாலை போடுற போது நம்ம ஆள் மேலே வழக்கு போட்டோம்.
ஆமாம், அவங்கெல்லாம் நல்லவர்கள்ண்ணா.
ஹைட்ரோ கார்பன் மீத்தேன்லாம் இருங்கம்மா, நான் சொல்லிடுறேன், விஷயத்தை சொல்லிடுறேன், அப்புறம் சொல்லுங்க.
ஆ ஆ
ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் அங்கே போகிறான்னாங்க, நம்ம வந்து வரவேற்றோம், அவங்க உள்ளே போனாங்க. வர நம்ம ஐயா கண்ணு ஐயா இங்கேருந்து டெல்லிக்கு ஆள் அழைச்சிட்டு போய் இங்கே உள்ள விவசாயிகளுக்கு வந்து அந்த மூணு சட்டங்களை திரு வேளாண் சட்டங்களை திரும்ப பெற சொல்லி போராடினாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்தாங்க, வரவேற்றோம்.
சரி,
நான் என்ன சொல்றேன், செந்தில் பாலாஜி எதுக்கு உள்ள போனாரு?
பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வாங்கினார்ல.
சரி, அதுக்கா
எவ்வளோ பேருக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு எவ்வளோ டகால்ட்டி வேலை பார்த்து, திருட்டு வேலை பார்த்து, கண்ட்ராக்டர் வேலை, டிரைவர் வேலை, என்னென்ன வேலைக்கெல்லாம் வந்து கமிஷன் வாங்கி கொடுத்தவன் முறை இல்லாதப்பட்டவன் பொண்டாட்டி தாலியெல்லாம் அடமானம் வச்சு கொடுத்துருக்கான்.
இன்னும் இன்னும் சரி சரி ஆ ம் ஆ ஆ
அவ எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆட்டையை போட்டார் இவரு.
இன்னும் ஒரு கதை தெரியுமா?
ஆ ஆ
அதுல ஒரு கதையை பாரு. இந்த இந்த வழக்கு போட்டதே யாருன்னா திமுக.
திமுக தான்.
ஆ?
அதை தான் இவர்களே வைப்பாங்க பாம்பு.
இது இல்லாம விடியல் அரசின் நாயகன் எங்கள் ஐயா தளபதி, எங்க ஐயா தளபதி அவர் வீட்டில் எங்க கரூருக்கு போய் அவர் வந்து இருக்கிற கேபிள் டிவிலாம் அவர் தான் நடத்துகிறாரு, இருக்கிற மலையெல்லாம் அவர் தான் விற்கிறாரு, இருக்கிற மண்ணெல்லாம் அவர் தான் விற்றாரு, எ எல்லாத்தையுமே அதாவது முழு திருடன் செந்தில் பாலாஜின்னு சொல்லி வழக்க போட்டுக்கிட்டு இப்போ எல்லாரும் ஒன்றா போய் மச்சானை போய் வர வைக்கிறீங்களே, என்ன ஒரு
ஆ ஆமாம், திராவிட மாடல். ஆ ஆ ஆமாம் ஆமாம், உலகம் அறிஞ்சது. ஆமாம். ஆ அதான் இல்லை, தங்க தலைவா வா, வருங்கால முதல்வரே வா.
ஆட ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் மயிலாட்டம், ஒரு பக்கம் உயிலாட்டம், ஒரு பக்கம் பொய்க்கால் குதிரை ஆட்டம்.
ஆ பரதேசி நாய்களா உண்மையிலே உனக்குலாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம், வெடி ரோடுலலாம் வெடி.
அதாவது ஊர்ல ஒரு ஒரு கோயில்ல திருவிழா நடந்தா இது நடக்கும். ஏடா திருட்டு பையன் உள்ள கொண்டு வர்றான், அவனுக்கு
திருட்டு பையனை ஒன்றரை வருஷம் உள்ள போடுற அக்யூஸ்டுன்னா, ஒரு அக்யூஸ்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து துரோகம் பண்ணி கொள்ளையடிச்சு
குடிக்கிற பா குடிக்கிற பாட்டில பத்து ரூபா அதிகமா வச்சிருக்கவன்.
பத்து ரூபா வச்சது ஆளு. ஓ அணில் ஓடுதுன்னு சொல்லிட்டு கரண்ட்ல கமிஷன் அடிச்ச ஆளு.
ம்
இவரு வந்து வர்றதுக்கு என்ன பாராட்டு அவரு.
இன்னும் ஒண்ணு கேளு.
ஆ மாலை, அவ்வளோ பெரிய மாலை.
இப்போ திருடனை திருடன்லாம் வர வைக்கிற மாதிரி நல்லவனு நல்லா வர வைப்பான்.
ஆமா அதான். ஆமா
இவனு போய் கை கொடுக்கறத பார்த்தா அவன் என்னமோ பெரிய பெரிய தேசாதி தேசாத ஆளு மாதிரி, இந்த தேசத்திற்காக தேசத்திற்காக பாடுபட்ட மாதிரி நான் பார்க்குறேன்.
ஆ ஆ என்னமோ சுதந்திர தியாகி மாதிரியும்.
எனக்கா பிரமிப்பாய் போச்சு. ஐயோ என்னடா இது, இந்த கட்சியில எங்க அப்பனை எங்க அப்பா இருந்தா கூட இப்பா
நீங்க வேற, அவர் பாலாஜியே ஸ்டன் ஆயிட்டாரு.
என்ன
நம்ம அவர் என்ன நினைச்சாங்க, எவ்வளவு கழுவி ஊத்த போறாங்களோ, காரி துப்ப போறாங்களோ, நம்ம அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்களோன்னு வந்தாரு.
ம்
இவரை பாலாஜி வாழ்க வாழ்க வாழ்கன்னா மனுஷன் மிரட்டிட்டாரு அவரை. ஆஹா, அப்போ கொள்ளை அடிச்சுட்டு நம்ம வந்து ஊழல் பண்ணிட்டு உள்ள போனா இவ்வளோ மரியாதையா? இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளைங்க பூரா ஆ
இப்போ என்னன்னா, இப்போ இன்னும் ஒண்ணு, திமுகவுல திமுகவுல எலசா கிளம்புறான் பாரு.
ஆ ஆ
யாரு எலசா கிளம்புறான்? இளம், அதாவது எங்க ஐயா துரைமுருகனுடைய பையன்
சின்ன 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 பசங்க.
சின்ன சின்ன பையன் எங்கள் ஐயா துறைமுகோட பையன் இல்லை அவரு, எங்கள் ஐயா டிஆர் பாலு இல்லை டிஆர்பி ராஜா அவரு, குத்தாலம் கல்யாணம் பையன் இல்லை அன்பழகன் அவர், அந்த அதாவது கே என் நேரு பையன், அவர் பேர் என்ன இப்போ ஜெயிச்சார் ஒருத்தர் நாடாளுமன்ற கே துரைமுருகன் பையன் சொல்லிட்டேன் நான்.
ஆமா. ஆ. ஐயோ குழந்தைங்க. ஆமா ஆமா. ம். ஜெகத் ரட்சகன். ஆ துரைமுருகன் பையன். எல்லாரும் பேரும் தான் இருக்காங்க. அப்புறம் என்ன பேரை சொல்றீங்க தனித்தனியா?
எல்லா புள்ள இல்லை சொல்லணும்ல.
எல்லா எம்எல்ஏ பிள்ளையும் இருக்கிறாங்க.
அட என் வீட்டு புள்ளைய வந்து சம்பாதிக்கிறான். எங்கள் அப்பா வந்து ஐம்பது வருஷமா இருந்தா, நான் வந்து இருபது வருஷமா இருந்தேன், நாங்களா சம்பாதிக்கிறோம்.
ஆ இல்லை, அது உங்களுக்கு உங்களுக்கு நுணுக்கம் தெரியலை.
வயிற்று எரியுதுல. அப்புறம் சொல்ற அப்புறம் திருட்டு திருட்டு பயலுங்க இல்லை எல்லாம் அப்படியே எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறான்.
ஏன்னா உங்களுக்கு கொள்ளையடிக்க தெரியலை. ஆ
ஐயாப்பா செந்தில் பாலாஜி மாதிரி திருடுங்க, அப்போதான் உங்களுக்கு மாலை மரியாதை பொண்ணு பட்டாடை அப்புறம் வந்து எல்லாம் வாங்கி கொடுப்பான்.
ம் ஆ
நேர்மையா இருந்துடாதீங்கன்னு சொல்லி எடுத்துக்காட்டு தான் நேற்று வந்து வரவேற்று நான் தெளிவாக சொல்லிடுறேன்.
ஆ ஆமாம். ரொம்ப அசிங்கம்.
ஆ
உலகமே காரி துப்புதுண்ணா, காரி துப்புது.
கார் திருப்புதா எங்க அப்பாலாம் வந்து
என்ன ஒரு அக்யூஸ்டுக்கு வந்து எனக்கு ஃபோனு, எனக்கு வந்து கொஞ்சம் ஃபோன்லாம் வரும். எங்கள் சொந்த அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க.
அதுல அதுல வந்து வந்தோடனே இவர் அமைச்சர் ஆயிடுவாரு.
ஆ அமைச்சர் ஆயிடுவாரா
இவர் வந்து இப்போ எனக்கு வந்து எனக்கு அதாவது என்னன்னா நான் சொல்றேன், டேய்
இவரை? என்ன ஒன்றுன்னா, ஒன்று இந்த உங்களுக்கு இந்த உண்மையிலே முட்டா பசங்க தான். அங்கே போய் ஜெயிலுக்கு வாசனா முட்டா பசங்க தான். இவர் வந்து விடுதலை ஆகலை.
முட்டா பசங்க எல்லாம் சொல்லக்கூடாது, இவனுங்க முட்டா பசங்க.
ஆ அதுதான் வெளியில, ஜெயிலுக்கு வெளியில, ஜெயிலுக்கு.
ஒரு திருடனை போய் இவனுங்க வர வைக்கிறானே, எல்லா திருடு பையனும் வர வைக்கிறானே முட்டா பசங்க.
ஆமா அதுதான் சொல்றேன்.
நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் எங்கள் தம்பி ஜெயக்குமாரை வந்து வரவேற்றோம், அதாவது என் தங்கச்சி எங்கள் அக்கா நளினியை வரவேற்றோம், ரவிச்சந்திரனை வரவேற்றோம். இதெல்லாம் வந்து அறிவார்ந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடினவங்க.
நம்ம அப்படி ஆடலையே என்ன நம்ம அப்போ கூட ஒரு ஒரு சின்னோண்டு ஒரு ட்ரம்மு கொண்டாந்து இப்படி அடிச்சதுக்கு பிடுங்கிட்டு போகலன்னா போலீஸ்காரர் எவ்வளோ பெரிய பிரச்சனை.
ஆ ஆமாம், அந்த ஏசியை என்ன கேட்டாப்புல அந்த ஏசியை என்ன என் தம்பி ஐயா அங்கே வாங்கன்னாரு.
ஆமாம், உங்களுக்கு மூணு வழக்கு போடல வெடி வச்சதுக்கு.
ஆ ஐயா அங்கே வாங்க, அதான் ஐயா அங்கே வாங்கன்னாரு. ஐயா சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ ஆ
நான் என்னை சிரிப்பு போலீஸ்ன்னு நினச்சிக்காதீங்க, நான் உண்மையான போலீஸ்ன்னாரு அன்னைக்கு.
ம் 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 ஆமாம்.
ஆனால் நாங்கள் ஒன்றுமே பண்ணல. நேத்தி யாரு ஏ எல்லாம் டீ எல்லாம் டீ பார்ட்டி, நேராக டீ பார்ட்டி, வடை பச்சி போண்டா தின்னுபிட்டு அங்கே உட்காந்துட்டு ரூமுக்குள்ளே பேசிக்கிடுது.
சரி, இன்னைக்கு எங்கே போனாங்க நேற்று? அவ்வளோ கலாட்டா நடக்குது, ரெண்டு பக்கம் ஒரே டிராஃபிக்கு. ம் ம் ஆமாம்.
வந்துட்டாரா பாலாஜி, வெளியே வந்துட்டாரா பாலாஜின்னு கேட்குறது.
ஆ ம் காலையிலேருந்து உள்ள
என்ன ஆளுங்கட்சி அதிகாரம், இது ஒரு நாள் ஒழிக்கப்படும் இந்த அதிகாரம்.
திமிரு திமிருன்னா இது ரொம்ப ஆணவத்தில் ஆடுறாங்க. அந்த மாதிரி ஆடக்கூடாது.
ம்
ஒரு மக்களோட காசு நேற்று கறிக்கறியாச்சு.
ம் சரி விடு, அது ரெண்டா ரெண்டா இதோட முடிஞ்சு போச்சு.
ஒரு ஊழல் செஞ்ச ஒரு குற்றவாளிக்கு
இன்னும் என்ன எத்தனை இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கா, இதோட முடிவுரை எழுதிடுவோம் நம்ம.
ஒன்றரை வருஷம்.
ஏன்னா ஆ
ஒன்னே ஒன்று சொல்றேன், செந்தில் பாலாஜி வந்து விடுதலை ஆகவில்லை, ஜாமீன்ல தான் வந்திருக்காரு.
ஆ ஆமாம்
எந்த நேரத்திலும் மீண்டும் அவர் கைதி ஆகலாம், மீண்டும் ஜெயிலுக்கு போகலாம்.
ஆமாம் ம்
இதை வந்து மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
ஆ
இதை தெரியாம நிறைய பேர் நேற்று ஒரே வாழ்க வாழ்க.
செந்தில் பாலாஜி வந்து உள்ளே போயிடுவார்.
ஆ
செந்தில் பாலாஜிக்கு வந்து எப்போ வேணாலும் வந்து நடக்கலாம்.
ம்
எங்கள் தம்பி சவு சவுக்கு சங்கர் அதை சொல்லுமா, இதே இவனை பற்றி இது நடக்கட்டும்.
சவுக்கு சங்கர் பாவம். ஆமாம். ம் ம்
சவுக்கு சங்கர் எதுக்கு உள்ளே பிடிச்சி போட்டாங்க?
உண்மையை பேசினாரு.
உண்மை பிடிச்சி போனா உள்ளே பிடிச்சி போடாங்க.
உண் உண்மை பேசினா உள்ளே போடுவாங்க, கொள்ளையடிச்சா வெளியில் விட்டுருவாங்க. இவர் சவுக்கு சங்கர் உண்மையை பேசுகிறாரு, அதுலேயும் உறக்க பேசுகிறாரு. அந்த மனுஷன் பில்லுலேருந்து பேப்பர்லேருந்து பேனா வரைக்கும் அப்படியே ப்ரூவ் பண்ணுறாரு அவரு.
அப்போ அதிகாரம் சரி, அதி அதிகாரம் அதிகாரம் உங்கள் கையில் இருந்தால் நல்லவனை கெட்டவனை ஆக்குவீங்க, நல்லவனை வந்து கஞ்சா வியாபாரி ஆக்குவீங்க, நல்லவனை வந்து அபின் வியாபாரி ஆக்குவீங்க, எல்லாம் பண்ண உங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். இதெல்லாம் திராவிட மாடல், திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு.
ஆ மாடலு. ஆ என்ன மண் என்ன மண்ணாங்கட்டி மண்ணு தெரியுமா?
இதெல்லாம் வந்து அவர்களே ஒரு ஆ
இவங்க வந்து அவரை கஞ்சா வச்சிருக்கிறாரு, பொட்டலம் வச்சிருக்கிறாரு, பொட்டலத்துக்குள்ள கஞ்சா வச்சிருக்கிறாரு, எல்லாம் பிடிச்சானுங்களே.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
இந்த நீதிமன்றம் இல்லை, சென்னையில் உள்ள நீதிமன்றம் இல்லை, டெல்லி இருக்கு பத்தியா உயர் நீதிமன்றம்.
ஆ ஆ ஆ அதான்.
அது என்ன நம்ம சொல்லியிருக்க, இந்த வேலைலாம் வச்சுக்கிட்டீங்க.
ஆ <laughs> ஆ ஆ
யார் சொல்லிருக்கிறதா? உச்ச நீதிமன்றம்.
ஆமாம் ஆமாம் ஆ
இது உயர் நீதிமன்றம் சென்னையில் இருக்குது. சென்னை மதுரை கிளை உயர் நீதிமன்றம், கிளை உயர் நீதிமன்றம்.
ஆமாம்
இவங்களுக்கெல்லாம் அப்பம் ஒருத்தர் இருக்கிறாரு, அதுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ம்
அப்பா திராவிட மாடல்லாம் அங்கேயே வச்சுங்க, மக்களுக்காக குரல் எழுப்புறவன் இந்த பத்திரிகைக்காரெல்லாம் ஏதாவது பொய் குற்றம் போட்டு நீங்கள் உள்ள தள்ளிங்க, அப்புறம் உங்க நிலைப்பாடு தலைகீழா மாறுன்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளேயே உனக்கு போய் ஐயோயோ நாங்கள் இல்லைங்க சாமி, நாங்கள் இல்லைங்க சாமின்னு அவன் கையெழுத்தான்.
அங்கேயே வச்சுக்கணும், அந்த வாழை இங்கே கொண்டு வந்து ஆட்டக்கூடாது. ஆ ஆ ஆ ம் ஆ
வெளில வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல சங்க நான் நான் சொல்கிறேன் இல்லை, சங்கரு ஒரு பத்திரிகையாளர்.
ஆ அதான் வந்துட்டார. வந்து வந்து ரெண்டே நிமிஷத்தில் அடுத்த பேட்டி கொடுத்தாரு. ஆமாம்.
ஆ ஏண்டா நான் ஒன்றே ஒரு கேள்வி கேட்குறேன், ஏண்டா ஸ்டாலின் வந்து மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவரா அல்லது மு க அழகிரி மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவரான்னு ஒரு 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 கருத்து கணிப்பு எடுக்கிற போது, அதாவது அழகிரி தான் வந்து மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்னு சொல்லும் போது இருக்கிற மதுரை, அதாவது ஸ்டாலின், மன்னிக்கணும், ஸ்டாலின் தான் மக்கள் அதிக அதாவது செல்வாக்கு பெற்ற தலைவர்னு சொல்ற போது அழ அதாவது மதுரையில் உள்ள தினகரன் பத்திரிகை அலுவலகம் கொளுத்தப்பட்டு மூணு பேர் இறந்தாங்கல்ல, இதை விட சவுக்கு சங்கர் பேசிட்டாரு.
ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். கொளுத்து. ஆமாம் ஆமாம். இவங்களுக்கு எப்படின்னா பயம் என்ன, இவருக்கு வந்து பயம்.
இல்லை இதை விட ச
கருணாநிதி காலத்திலேயே வந்து ஜெயலலிதா எவ்வளோ பேசியிருக்காங்க, ஜெயலலிதா கலை கருணாநிதி பேசியிருக்காரு, விஜயகாந்த் வந்து சட்டமன்றத்தில் நின்று ஜெயலலிதா, அதுதானே அரசியல்.
ஏமா அது அது அவங்க கட்சிக்காரங்க தலைவர் இருமா தலைவர் பேசுறாங்க, தலைவர் பேசுறாங்கம்மா.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க. ஆ ம் ஆ ஆ
ஒரு அதாவது பத்திரிகை ஆசிரியர் வந்து எல்லா தலைவரும் பேசுறத எல்லா நாட்டு நடைப்பையும் அவங்க செய்கிற தவறுகளை சொல்றவன் தான் பத்திரிகையாளர்.
ம் ம் ஆமாம், நடுநிலைவாதி.
அவன் வந்து நீ பண்ற தவறை சொல்லிவிட்டாங்கிறதுக்காக அவன் வீட்டுல கஞ்சா வச்சிருந்தான், அவன் வீட்டுல
ஆ அதுதான் அதுதான் திருட்டு பசங்க, திருட்டு பசங்க.
இப்ப காரி
அப்போ இதுலேருந்து என்ன தெரியும், திராவிட மாடல் வந்து கஞ்சா ஸ்டாக் நிறைய வச்சிருக்கு.
இப்ப இன்னும் ஒண்ணு, இப்ப காரி மோரம் கொழ கொழ தூக்கி போச்சு.
ம் ம்
ஏது தெரியுமா?
அதான் ஆ சொல்லிட்டான்.
உச்ச நீதிமன்றம்.
ஆ
ஏன்டா உங்களுக்கு அந்த அரிப்பு?
ஆ
நான் கேட்குறேன், ஏன் உங்களுக்கு அரிப்பு? எவ்வளவு கோடி பணத்தை வச்சிருக்கிறீங்க?
என்ன பண்றீங்க?
அஞ்சு தலைமுறைக்கு சாப்பிடலாம் உங்கள்ட்ட இருக்க பணம்.
யார?
இந்த பதவி ஆசை, பதவி வெறி, பதவி பைத்தியம், இவங்க நாடை நாசமாக்கி நாடை குட்டிச்சவராக்கி மக்களை பத்தி பார்க்கறதுல மக் மக்கள் சாவுறாங்களா இருக்கிறாங்களா கண்டுக்கிறது இல்லை.
ம் ம் ஆ நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் சொல்ல
அதான் இவனுங்களுக்கு என்னன்னா, அவன் பொண்ணு, அவன் புள்ள, அவன் பேரன் பேத்தி அது வரைக்கும் வாழணும்.
நான்
தமிழ்நாட்டில் இருக்க ஸ்கூலை பூரா அவனுங்க வச்சிருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்க காலேஜ் பூரா அவனுங்க வச்சிருக்கணும்.
இல்லை இல்லை நான் நம்ம அதெல்லாம் இப்போ நான் அதெல்லாம் சொல்ல, திருந்துங்க திருந்துங்க.
ஆ ம் ஐயய்ய, இதெல்லாம் திருந்தா ஜென்மம்.
திருந்தலைன்னா ரெண்டாயிரத்தி இருபது நாங்கள் திருத்துவோம்.
ஆ திருத்துவோம் திருத்துவோம்.
மக்கள் சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, எங்க பார்த்தாலும் மக்கள் பேசுறாங்க. அடப்பா இவங்களே, ஒரு திருட்டு பையில வர வைக்கிறது இவ்வளவு கூட்டமாடா, ஒரு நல்லவனை உள்ள பிடிச்சி போறது இவ்வளவு இதுமாடா.
ஆமா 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 ஆமா. இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் என்னாச்சு?
என்னாச்சு?
அப்படியே பிறண்டுச்சா என்ன ஆட்டான்னாரு.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் குடும்பமே இல்லைங்க.
ஆடக்கூடாதுண்ணா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடக்கிடுவான் மனிதா.
ஆமா, குடும்பமே இல்லை. அவரு அடைக்கிறவாரு அப் தெரியல உங்களுக்கு.
ஆ அடக்கிடுவான். தெரியலை இவங்களுக்கு. இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் இந்த கருணாநிதி, எல்லாம் இந்த கலைஞர் பண்ண வேலை.
இன்னைக்கு வந்து எம்எல்ஏ சுற்றினு இருக்காங்க. பெரிய பெரிய பயில்வான் எல்லாம் நானூறு கிலோ நானூற்றி ஐம்பது கிலோ அப்படி நடந்து அப்படி வர்றாங்க பாருங்க.
ஆ
எல்லாம் எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு எல்லாம் ஆடி ஓடி ஓஞ்சி தேஞ்சி இந்த தேர் இழுத்தா கூட பத்து பேர் இழுத்தா கூட தேர் ஓடி ஓடாது.
ஆ ஆ
இது இதெல்லாம் வந்து எம்எல்ஏ எம்பியை உட்கார வச்சு நம்ம தாலியை போட்டு அறுத்து கிடக்குறாங்க.
ஜெயலலிதா இல்லை, ஜெயலலிதா இல்லை,
சட்டமன்றத்துல எதுவும் பேசுறது இல்லை.
ஜெயலலிதா இல்லை, உக்காந்துருக்கோம்.
ஆ ஆ ஆ
நான் பார்த்துக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அமைச்சரும் அங்கேயே குனிஞ்சிருவான். அங்கேயே கடவுளுக்கு விழ மாட்டான். நெடுங்கால் எங்கள் ஐ எங்கள் அது சொல்லக்கூடாது, என் சித்தப்பா ஆகிட்ட என்னை விழுவான், எல்லாம் விழுவாங்க.
அதே
அப்படியாப்பட்ட அம்மாவே இட்லி சாப்பிட்றாங்க, தோசை சாப்பிட்றாங்க, வடை சாப்பிட்றாங்க, சட்னி இப்போதான் சட்னி நினச்சிக்கிட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்ன எங்கள் அம்மாவே
தோசை அதை கிண்டல் பண்ணானுங்க. ஆ இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ஆமாம் ஆமாம் ஒரு பைத்தியக்காரன் இவன் என்ன கிண்டல் பண்ணான்.
யார யார சரி, எல்லா அயோக்கிய பேரும் கிண்டல் பண்ண அதை விடு, நான் அந்த சப்ஜெக்ட் வேணாம்.
லியோனி லியோனி எவ்வளோ காமெடி பண்ணான் எல்லா கிண்டல். ஆ
அப்படியாப்பட்ட அம்மாவே யாரு கண்ணியத்தாய், காவேரி தாய், புண்ணியத்தாய், புரட்சி தாய்ன்னு சொன்ன எல்லாரும் நாய் பேயெல்லாம் பாராட்டினது.
ம்
அவங்களே கொண்டு போய் கொண்டு யார
இப்போ திருமாவளவன் வந்து எந்த மூலைக்கு? ஆ இவர் வந்து திருமாவளவன் போயிட்டு
நீ ஆவுன்னு அங்க போய்
ஆமாம் அது பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குண்ணா, அந்த இவரு பேசிட்டாரு சொல்லிட்டு.
என்ன பஞ்சாயத்து ஆதவு.
ஆ அதை
இப்போ நான் சொல்லி போகிறேன், அந்த கதை சொல்லி போடுறேன்.
ஆ
ஆதவு தம்பி பேசுறதுல நியாயம் இருக்கா இல்லையா?
தம்பியா?
ஆமா, நியாயம் இருக்கா இல்லையா?
ஆ இது யாரு? அவரு ஆ உரிமையாக பேசுறாரு.
ஆதவு பேசு. அப்புறம் ஆ ஆ வேணும்ல.
அவரு உரிமையாக பேசுறாரு. ஒவ்வொருத்தரும் உரிமை வேணும்ல. ஆமா, எப்பவுமே இவங்க முதுகு பின்னாடி சுரிஞ்சுக்கிட்டே எவ்வளோ காலம் போகிறது?
என்ன கேட்குறாப்புல? கூட்டணி, ஆ கூட்டணியில நீங்க சேர்த்துக்கிறீங்க, ஓட்டு போடுறது நாங்க, ஓட்டு கேட்கறது நாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆ
வட மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே விடுதலை சிறுத்தை உடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா உங்க படம் தமிழ்நாட்டில் ஓடாது.
ஆ சரி.
தெளிவா தம்பி கேட்கிறாப்புல, நான் பாராட்டுறேன்.
யாரு?
ஆதரவு கேட்கிறாப்புலையே.
ஏன் இது ஏன் வந்து அவர் திருமாவளவனுக்கு புரிய மாட்டேங்குது? இவர் மொத்தமாக வாங்கிடுறாரு, வாங்கி பாக்கெட்டில் வச்சு ஓடிடுறாரு.
எது
இவர் இவர் வாங்கி நல்லா பெரிய பேக்கில் வச்சு பெரிய காலேஜ் பேக்கில் வச்சு சும்மா பேசாதீங்க.
நீ ஆவுனா ஏமா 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 எங்க அண்ணன் அப்படி சொல்றோம்.
ஆ. ஆதவன் அறிவாளி, சின்ன பையன், இளரத்தம், ஒரு உரிமை வேணும்னு போராடுறான் அந்த பையன்.
எங்க ஏம்மா
நல்ல பிள்ளை, நான் பாராட்டுறேன்.
தம்பி தம்பி ஆமாம் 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 நானும் பாராட்டுறேன். ஆனால்
திருமாவளவன் ஏன் அதை அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல?
எங்கள் அண்ணம்மா, எங்கள் அண்ணன், ஆமாம் ஆமாம், எங்கள் அண்ணன் என்ன, அதாவது என்னன்னா எங்கள் அண்ணன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புல.
ஐயோ உங்க அண்ணன். ஆ ஆ ஆ ஆ ஆ
யார இப்போ என்னன்னா எங்கள் அண்ணனுக்கு என்னன்னா அப்பிலிருந்து பாம்பும் சாகக்கூடாது, தடியும் ஒடியக்கூடாது.
சரி, ஆனா இடையில பூந்து வாங்கிடணும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி.
அது அதான் எங்கள் அண்ணன். அப்போ எங்கள் அண்ணன் அப்படியாப்பட்ட ஆள். என்ன இப்போ என்ன பண்ண, இப்போதான் எங்கள் அண்ணனுக்கு வந்து ஓரளவு சிந்தனை வந்திருக்கு.
சரி, அது அப்படியே விட்டாரு.
இல்லை அவர் பேச இல்லை அவர் பேசாமல், ஏய் நான் பேச முடியாது, ஏன்னா என்னை அப்படி ஆளாக்கிட்டாங்க, நீ பேசு, நியாயத்தை பேசுன்னு ஆதவ அர்ஜுனாவை போயிட்டு வந்து எழுத்து விடுறாரு.
சிந்தனை இல்லை. ம்
தம்பி கேள்வி கேட்குறாப்புல. இதுக்கு வந்து ஸ்டாலின் ஐயா வந்து பதில் சொல்லி ஆகணும்.
யாரு?
ஸ்டாலின் ஐயா.
ஆமா, ஓட்டு மட்டும் வேணும் உங்களுக்கு, வந்து கூட்டணி கட்சி வேணும், உங்க கொடியை பிடிக்கணும், கோஷம் போடணும், எல்லாத்துக்கும் வரணும், கோட்டர் பிரி பிரியாணியை வாங்கி கொடுக்க திங்கிறதுக்கு வரணும், தண்ணி அடிக்க வரணும், மூணு சீட்டாட வரணும், எண்ணெய் கிண தூக்கிட்டு தலையில போறதுக்கு எல்லாத்துக்கும் வரணும்ல.
ம் ம் ஆ ம் ஆமாம். ஆ ஆ தைலாபுரம் இல்லை, கோபாலபுரம்.
ஆ
தப்பா சொல்லுது எங்க ஐயா, அது எங்க ஐயா ராமதாஸ் ஐயா சொல்லாத.
யார?
தைலாபுரம் எங்க ஐயா ராமதாஸ் ஐயா.
ஐயே அவரை சொல்லலப்பா.
ஆ
போய் மூணு சீட்லாம் விளையாண்டாங்கல்ல மாநாட்டில் போய் திமுக திராவிட மாடல் கட்சியில் மூணு சீட்டு விளையாண்டாங்க, தண்ணி அடிச்சு உட்காந்தாங்க, தூங்குனாங்க, என்ன என்ன தூக்கிட்டு போனாங்க, எல்லாத்துக்கும் திருமாவளவன் வேணும்.
எங்க போய் ஏம்மா மூணு சீட்டு மட்டும், மூணு சீட்டு மட்டும் இல்லைம்மா, சமயக்காரன் ரெண்டு
ஆனால் நீங்கள் பங்கு மட்டும் தர மாட்டேங்கிறீங்க.
சமயக்காரன் கே சமயக்காரன் ஒப்பாரி வச்சுட்டான்.
ம்
அவன் வந்து ஒப்பாரின்னா அந்த மாதிரி ஒப்பாரி. டேய் என்னடா நல்ல கட்சி நல்ல கட்சிங்க, ஒருத்தன் எண்ணெய் தூக்கிட்டு போறான், ஒருத்தன் சட்டியை தூக்கிட்டு போறான், ஒருத்தன் பானை தூக்கிட்டு போறான்.
ஆமாம். அண்ணா மக் அண்ணா மக்கள்னா அந்த கஷ்டத்தில் இருக்காங்கண்ணா, அவ்வளோ வறுமையில் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ம்
இந்த திராவிட மாடல் அரசு மக்களை அவ்வளோ வறுமையில் வச்சிருக்கு.
ஆ
ஒருத்தன் வந்து ஒரு வாட்டர் கேனை தூக்கிக்கிட்டு ஒரு ஒரு கிலோ எண்ணெயை தூக்கிக்கிட்டு அஞ்சு கிலோ அரிசியை தூக்கிட்டு போகிற தமிழ்நாட்டு நிலைமையை நினச்சி பாருங்க.
ம் அதுக்கெல்லாம் சரி, அதுக்கெல்லாம் எங்கள் அண்ணன் திருமாவளவன் வேணும்.
காரி துப்புறானுங்கண்ணா. ஆ அதெல்லாம் யோசிக்கிறோம்ல, இவரு நினைக்கணும் இவரு.
என்ன ஆனால் ஆட்சியில பங்கு அதிகாரம் சொன்னா மட்டும் அதெல்லாம் கேட்காதீங்க.
ஆ ஆ ஆ யாரு சொல்றது?
யாரு?
யாரு?
எங்க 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 தளபதி
உங்க தலை பேச ஏன் கூட்டணி சேர பேச வேண்டியது தானே?
எப்போ
கூட்டணி சேரும் போதே ஒப்புதல் பண்ணியிருக்கணும்ல.
அது
அப்படியே கூப்பிட்டு அப்படியே கட்டை தூக்கி மேலே சூட்கேஸை வச்சோன்னா அப்படியே பொத்தனாப்புல ஓகே சுட்டு அப்படி தூக்கிட்டு ஓடியாந்துருது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னை சட்டில் மாட்டி விடாத, சூட் கேஸ்லாம் எனக்கு தெரியாது, சண்டையில் என்னை மாட்டி விடாத.
ஆ உங்களுக்கு தெரியாது. என்னமோ என்ன பண்ணி நடுப்புற வச்சு வாங்கின மாதிரி உங்களுக்கு தெரியாதுன்றீங்க.
எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், அதுக்கு நீங்க சொல்லுங்க.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ
எங்க தம்பி ஆதவ அர்ஜுனா இப்ப கேட்குறாப்புல, ஏன்னா இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆ அவங்க தரமாட்டாங்க, அவங்க தரமாட்டாங்க.
யாரு தரமா நாங்க எடுத்துப்போம் வேணும்.
நீங்கள் அடிமைகள் அடிமையா வந்து முட்டி போட்டு நீங்க காசு வாங்கும் போது பேசியிருக்கணும், பேசல.
ஆ ஆ பக்கத்து
காலில் விழுந்து கும்பிட்டு கும்பிட்டு வாங்குனீங்க.
ஆ
இப்போ என்ன ஆட்சிக்கு வந்து நம்ம கேட்பீங்களா நீங்க?
சரி.
நீங்க வந்து ஆட்சி கேட்டால் கொடுத்துருவோமா?
ஆ இப்போ தரமாட்டீங்க, இப்போ தரமாட்டீங்க.
கொடுக்க முடியாது.
இப்போ நாங்கள் பார்த்துறோம்.
அடிமைகள் தான் நீங்கெல்லாம்.
எதுக்கு தெரியுமா?
பாருங்க.
இப்போ இப்போ மது ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடு எதுக்கு நடத்துகிறோம்னா இதெல்லாம் ரெடி பண்ணுறோம் நாங்கள்.
ஆ
ஏன்னா நாங்கள் எங்கள் பலத்தை இதை எதை அப்போ
நடக்காதுன்னு நடக்காது நடக்காது. வன்னியரசு ஏற்கனவே போய் நம்ம ஸ்டாலின் சேருக்கு பின்னாடி உக்காந்தாச்சு, பாத்தீங்களா இல்லையா?
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
ஆ வன்னியரசு
அடிமைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், கொத்தடிமைன்னு அவன் தான்.
கொத்தடிமைகள் அது அப்படித்தானே, விலை கொடுத்து வாங்கிட்டாங்கண்ணா.
அவன் யாரு? வன்னியரசு. ஆ ஆ சரி சரி
ஆட்டை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அவன் கயிறு போடுறான் கழுத்துல, இழுக்கு சுண்டி இழுக்கிற இடத்துக்கு போய் தான் ஆகணும்.
சரி.
நீ வந்து ஆட்டை வித்துருவ, காசையை வாங்கி அமைக்கிருவ, நீ வேணும் ஜாலியா இருப்ப.
ஆ ஆ ஆ
அப்புறமா வந்து நான் மூன்றரை வருஷம் கழிச்சு உங்க முதலமைச்சர் பதவியில கொண்டு இங்கே போய் உட்காருவியா?
ஆ ஆ ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுக்குறீங்க.
பாத்துக்கிட்ட பாதிக்கு பாதி எப்படி தருவாரு ஸ்டாலின்?
சரி
இப்படி ஒதுங்கிக்கிட்டு இதுல பாதியில் உட்கார வைப்பாரு திருமாவளவனா?
சரி. என் என் படிக்கிற என் த என் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க.
ஆ சரி,
அப்புறம் வீட்டில் இருக்கிற மகளிர், அதாவது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க.
ஆமா
அப்புறம் தம்பிகளுக்கு இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா.
எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க. எங்கள் அண்ணன் இவ்வளோ ஒத்துழைக்கிறாரு, நீங்கள் நீங்கள் பொட்டி கொடுக்க வேணுமா? அப்புறம்
சம்பாதிக்கிற ஆம்பளை சம்பாதிக்கிற காசு பூரா வாங்கிடுறாங்க.
ஆ ஏம்மா நீ பொட்டியை பற்றி பேசாத.
பொண்டாட்டி வந்து எதுக்கு?
நாங்கள் எத்தனை பொட்டி வேணாலும் வாங்குவோம், அதை பற்றி நீ பேசக்கூடாது.
சரி ஆ சரி.
நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு தனிப்பட்ட
அப்ப நீ நீங்க தனிச்செல்லாம் பேசக்கூடாது.
என்னத
வாயை முடிக்கிட்டு வந்தமா, ஓட்டு போட்டோமா, குத்தனமா, காசை வாங்கினமா, ஆட்சி முடி தனிச்சு நில்லுங்க.
அப்போ ஆ அப் என்னத
தைரியம் இருந்தா தனிச்சு எங்க அண்ணன் seeman மாதிரி நிக்க பாருங்க. தைரியம் இருந்தா, தில் இருந்தா, கில்லியா இருந்தா தனிச்சு தனியா பண்ணுங்க.
ஆட நீ நாங்க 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 நிற்க மாட்டோம்.
ஆ சோ நீங்க என்ன கூட்டணி கூட்டணி சொல்றீங்க?
புரியுதா? கொடி இது சோறு சோ இருமா, சோறு எழுது நாங்க, கொடி பிடிக்கிறது நாங்க.
உங்களுக்கு எத்தனை ஓட்டு இருக்கு சொல்லுங்க. சரி, ஆமா,
வேன்ல கொண்டு வந்து வெறும் வேன் நிப்பாட்டும் போது இருக்கிற அக்கா தங்கச்சி கேள்வி பாட்டி எல்லாரும் ஏற்றி கொண்டு போய் மாநாட்டில் விடுறது நாங்க.
அடிமைகள் அடிமைகள்.
நாங்க நீ எப்படி வேணா வச்சுக்க, நான் அதை பத்தி கவலைப்படலங்கிறேனே.
ஆமா, சரி சரி.
நீ அடிமைன்னு சொல்லு, கொத்தடிமை சொல்லு, இவன் வண்டி அரசோட நான் என்ன கொத்தடிமையா?
கொத்தடிமை.
நீ வச்சுக்க, எனக்கு அது பிரச்சனை கிடையாது.
ஆமா, வன்னி அரிசி கோட்டை கொடுத்தா குப்புறக்க வந்துடும் அது. ஆ அடிவரடி அடிவரடி
கேளு, அவன் அறிவாலயத்தோட பிச்சைக்காரன் அவன் யாரு? ஆமா, அதை விடு, அவனை விடு. என்ன நாங்கள் விடு, இருக்கிற பாட்டி ஆயா நாளைக்கு சாவு கிடக்கிறது, நாளான்னைக்கு வந்து சாவுறது, எல்லாரையும் எடுத்துகிட்டு போய் பெரிய கூட்டத்தை காட்டுறது நாங்கள்.
அது போல கேட்டு. ஆமா ஆமா ஆமா,
இப்படிலாம் காட்டுறோம்ல, எங்களுக்கு தான் அந்த ஆட்சி அதிகாரம் தான் பங்கு தான் கொடுங்க நீங்கள்.
முடியாது.
ஐயா
தைரியம் தான் தனிச்சு நின்று இருபத்தி ஆறுல ஆதவர்ஜன் சொல்லிச்சு முதலமைச்சர் ஆகிறாரு சொல்லிட்டு முதலமைச்சராய் காட்டணும்.
ம் ம் சரி சரி சரி, முடிவு இருப்போம்.
ஒரு ரோசம் இருந்தா அண்ணா நீங்க நான் உங்க வீட்டுக்கு வர்றேன் அண்ணா, நீங்க நான் உங்க வீட்டுக்கு வரேண்ணே, உங்க வீட்டுல வந்து வர்றேன், என்னை நீ கவனிக்கல, எனக்கு ஒரு தண்ணி தரல, சாப்பாடு தரலன்னா அப்படியே நான் பொம்பளை தானே அப்படியே தில்லா போவேன்.
ஏய், நான் முடியும், எங்க அண்ணன் வந்து எடுக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ
போயிட்டு ஹோட்டல்ல போய் ஐநூறுரூவாக்கு சோறு தின்ட்டு போவேன், என் காசை எடுத்து கொடுத்து.
எனக்கு என்ன இருமா, எனக்கு என்ன ஐயா, எனக்கு தெம்பு என்ன வரல, நீ என்னமோ குளுக்கோஸ் போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கிற.
அதை செய்யுங்க. சும்மா சீட்டு கொடுங்க, பாதி கொடுங்க, பாதி தான் சீட்டு கொடுங்க.
எனக்கு குளுக்கோஸ் போடணும், எனக்கு தான் தெம்பு இல்லை, நீ நடக்க முடியலங்கிறன.
ஐயய்ய அண்ணா இவங்க என்ன சொல்றாங்க அண்ணா?
அப்புறம் தனியா நில்லு, அப்புறம் நிமிந்து நில்லு, அப்புறம் நெஞ்சு நிமித்து நில்லு.
அண்ணா அண்ணா ஐயய்ய இவங்க சொல்றது என்ன?
என்னால முடியாதுங்கிறதுக்காக தான் சொல்றதா கேளுமா, என்னால முடியாதுங்கிறதுனால தான் எனக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆறு சீ
ஆ ஆ ஆ அப்போ அப்போ பொத்திக்கிட்டு ஆட்சி முடிகிற கம்முன்னு இருக்கணும்.
ஆ கொடுத்தாலும் பரவாயில்ல. அப்போ நான் நான் என்ன சொல்றேன், அது எப்படி பொத்திக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க? ஆ.